துணியும் நான் காலத்துக்கு கஞ்சி வாங்கி
சாமி உங்களை மாத்தி மாத்தி சொல்லுது சாமி.
ஏம்மா ஐயோ வயிற்றுக்கு கண்ணு கட்டுறதுக்கு துணியாம்மா.
அது சாமியோ யாராயே மாறாத்து கூட வயிற்று கட்டி கொடுக்குது, காட்ட துணி கொடுக்குது, நம்மளுக்கு அது போ சாமியோ.
ஆ கொடுக்குறம்மா.
நான் சாமியோ
சரி அம்மா போட்டு சாமி அம்மா போட்டு சாமி. ஏய் போடா பையா, மகாராஜா வந்து தேடி இருப்பார், போடு போலாம். ஏய் என்னடா
நைனா ஒரு பொண்ணு ஒரு பக்கத்து காலை கீசுகிறாடா.
காலு கீழ்ச்சாடா? அடி ஓட்டா, ஏய் அடி மாமா, ஏய் இங்க பாத்தியா என் பையன் ஒரு பக்கம் காலு கீழ்ச்சிக்கிறேன்.
ஆடா
என்னடி?
ஏன்றாயே ஏது கட்டப்ப மான கட்ட புள்ளை உங்களை மாத்தி மாத்தி போட்டுக்கு பா சாமி.
ஏய் என்ன என்னடி மாத்தி மாத்தி என்னடா இது?
செகலர் தப்பா தச்சுக்கிறான்டா.
யாரு
செகலர் தவிட பாரு. சரி சரி உரா உரா
டைலர்ரா கொண்டாட்டி? ஐயோ ஐயோ ஏமா
ஏன்றாயே அது சாமியோ மாராத்து கூட வயிற்று கட்டி கொடுக்குது, காட்ட துணி கொடுக்குது, நம்மளுக்கு அது போ சாமியோ.
குடுக்குறேன்.
பரப்பலாமா?
பிள்ளையம்மா.
ஏதாயே என்ற சாமி குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்கிதடி தன்னாலே, குறி குறித்தே வண்டிரண்டி பறக்குதடி முன்னாலே, தனத்தான தன்னானா தனத்த தன்னானா தனத்தான தன்னா.
ஏ
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறு குருத்து பன்னிரண்டு ஆடுதடி மலை மேலே, தன்ன தான தானா தன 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 தான தானா
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்கிதடி தன்னாலே, குறி குறித்தே வண்டிரண்டி பறக்குதடி முன்னாலே.
தன தான தானா தன தன தான தானா.
பள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே,
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே.
பள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே, இவற்றை காண இந்த மான் ஆடுதடி இந்த அழகிலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு வண்ணத்திலே, தேன் இருக்குது, திணை இருக்குது, தேவை சுகம் இதிலே. குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து தன்னாலே குரு குருத்து பன்னிரண்டு ஆடுதடி தன்னாலே தன தான தானா தானா தான தானா.
தம்பி, ஓடிவாடா.
அண்ணா, அண்ணா, உண்மை.
முருகனை எங்கு தடி விழிக்கு தென்படவில்லை. சென்ற காவலனை காணவில்லை.
ஆமாம் அண்ணா.
காவலனை அழைத்து விட்டார்.
நான் டேய், டேய், டேய். என்ன இது?
ஏய், என்னடா கோலம்?
இல்ல ஒரு குழந்தை இல்ல முருங்கை கிடைச்சானா செத்தினால் தள்ளாலும் கிடைக்கவே போறதில்லை.
கிடைக்கவில்லையடா. ஏய், என்னடா சொல்ற?
ஆமா, நான் தேடி ஒரு குறை பண்ணுதுங்கிறா அவன் புருஷன் வேணும், அதை வச்சு நீங்க அண்ணன் தம்பி வேலை வாங்கிங்களா?
புறப்பேன். ஆஹா, என்ன வேலை?
ஐயோ முருங்கைங்கிறான்னு கண்டுபிடிச்சிங்களா?
அப்படியா? எங்க இருக்கணும் அழைத்து விடா.
குறை பண்ண வாடி.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, மல்லிகடியும் வனத்திலே. மயில் இருக்குது, குயில் இருக்குது, வேலு வரும் வனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேறு வார்த்தை உனக்கிலே. புரிஞ்சிலே
கோமலனே குலுங்குதடி தன்னாலே குரு குருத்து பன்னிரண்டு ஆடுதடி மலை மேலே தன தான தானா தன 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 தான தானா.
பெரிய குட்டு சாமி,
ஏய், மாடி மேல மாடி கட்டி வச்சுக்கிட்டு பார்த்தா குச்சி மாதிரி இருக்குதா?
அதே சாமியோ.
குச்சியே இல்லைன்னா நீங்க ஆடிட்டு ஏடி பாரு, நீங்க எட்டு மேல
ஏழ்றாயே ஆ சாமி, ஆ சாமி.
ஓ,
முன்ன பின்ன குறை பண்ணுங்களை பார்க்கலையா?
என்னடா கோலம்?
ஐயோ துணி லூசு.
இந்த குரவன் வர்றாவா?
ஆமாப்பு அண்ணன் கறிகம் தான் வாங்கி துணி.
ஏழ்றாயே அது சாமியோ, இது வாமுனி சாமியோ, அது செம்முனி சாமி.
இது வாமுனி, அது செம்முனி. நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல நாய் குட்டிங்க.
அதே சாமி. ஏழ்றாயே அது சாமியோ சாமி.
ஏ குரமனே, உனக்கு என்ன தெரியும்?
ஏழ்றாயே நல்லா பாச்சு குத்துமே, நல்லா குறி சொல்லுவ சாமி.
ஆகட்டும் குரமனே.
அது சாமியோ. ஏழ்றாயே வருங்காலம் நிகழ்காலம் நீங்க போங்காலம்.
போங்காலம் போகின்ற
ஐயோ போகின்ற காலம்.
ஐயோ போகின்ற காலம் சாமி.
காலம்.
ஆமா,
ஏழ்றாயே முக்காத்து வந்து குறி சொல்லுவ சாமி.
மூக்காலே சொல்லுவோம்.
அது இல்ல சாமியோ, வருங்காலம் நிகழ்காலம் போகின்ற காலம் நடப்பது நடக்க போறது நடந்து முடிஞ்சது. முக்காலத்தையும் நான் குறியிலே உள்ளதே உள்ளே பண்ணி சொல்லுவேன் சாமி.
குறி கேட்க போறியா? குறி கேட்க போறாரு.
ஏழ்றாயே குறி கேட்பது சாமியோ, குறி சொல்ல குறப்பன்னு காத்துக்கிற சாமி.
ஆமா குரனே, காவலா
குறிக்குள்ள போய் சம ஏற்படுத்த சாமி.
என்னமா?
ஓதி கொண்டு அழைத்து.
ஆ.
சாமி, நான் குறி சொல்ல போற சாமியோ, நான் குறி சொல்லும் போது உண்மை நான் உண்மைன்னு சொல்லு, இல்ல நான் இல்லைன்னு சொல்லு சாமியோ. அது மட்டும் இல்ல சாமியோ, நான் குறி சொல்லும் போது சாமியோ உப்பால் தேவத்தை மாத்திர மாட்டேங்க சாமி.
ஆகட்டும் ரமணி.
அப்பதான் குறி பலிக்கும் சாமி.
ஆகட்டும்.
அனைமுக நாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அன்னை முகநாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அனைமுக நாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அன்னை முகநாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அங்காள ஈஸ்வரியே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அங்காள ஈஸ்வரியே நீ வா வா வா, வா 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 வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மாரியம்மன் தாயாரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மாரியம்மன் தாயாரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மலையாள பகவதியே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மலையள பகவதியே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
கங்கா பவானி தாயே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
கங்கா பவானி தாயே நீ வா வா வா, வா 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 வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
சாமி எல்ரையே நான் குறி சொல்ல போற சாமியோ, வேலையை கையிட்டு சாமியோ.
ரெடி. சொல்லு.
சாமி எலாயே சாமி, தினத்தந்தினா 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 தினனா தினத்தந்தினா தினனா தின தினத்தந்தினா தினத்தந்தினா தினனா.
தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினனா தின தந்தினா தினனா தினா தின தந்தினா தின தந்தினா.
தினானா.
தந்தின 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 பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமேச வாழும் மலை எங்களது நாடு.
பரமேசன் யார்? எங்களுக்கு வரம் தர முடியாத மலை பிரதேசத்தில் ஓடி ஒளிந்தவன் அவன் பேரை என்று உரைக்கிறார்.
அது சாமி, அந்த பரமேஸ்வர சாமி, அந்த பரமேஸ்வர மலைக்கு பக்கத்துல எங்கள் நாடு சாமி.
ஓ நாடு. சரி ஆகட்டும் சொல்ல.
அதே சாமி. தந்தின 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 பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமேச வாழும் மலை எங்களது நாடு.
பச்சைமலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமேச வாழுமலை எங்களது நாடு.
கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு, குமரேச வாழும் மலை எங்களது வீடு.
குமரேசன் யார்? என்னுடைய ஜென்ம பகவன் அவன் பேர் என்று உரைக்கிறார்.
சாமி, அந்த குமரேசல சாமி, அந்த குமரேச மலைக்கு பக்கத்துல எங்கள் குடிசை சாமியோ.
ஓ குடிசையா?
அதே சாமி, அதே சாமி.
போற குடிசை. சரி ஆகட்டும் மேலும் சொல்லு.
சாமி, ஒரு வழக்காகீரமணி ஆதி வந்தன ஜோதி எம்மா மவராணி முப்பாலுக்கு மேலே அதோ தீயும் மனோ தானே விளையாட பெண் பறந்தோ தேவ கன்னியானே.
ஒரு வழக்கா வீரமணி ஆதிபத்தன ஜமதி எம்மா மகாராணி பொற்பால தோமேனி அவ வீரோ மகாதான விளையாட பெண் படத்தோ தேவ கண்ணே நானு.
நாரதரை சொல்ல கேட்டு நாடீராமோ செய்தி, நாடீராமோ செய்தி, நலமாக பகவதற்கு வரத்தை தானே பெற்றி.
குரவனே, நாரதர் ஓடி வந்து நல்லதொரு விஷயத்தை எடுத்தெடுத்து நாங்கள் வரம் பெற்றது அனைத்து உரைக்கிறேன்.
சாமி,
உனக்கு எப்படி தெரியும்?
யாத்த மலையாள பத்தி சக்கமா சொல்ற சாமியோ.
உன்னுடைய ஆத்தா சொல்றாளா?
அதே சாமியோ.
சரி ஆகட்டும் மேலும் கூறு.
சாமி, இருவழக்காகீரமணி ஆதி வந்தன ஜோதி எம்மா மவராணி பாலுக்கு மேலே அதோ தீயும் மனோ தானே விளையாட பெண் பறந்தோ தேவ கன்னியானே.
இரு வழக்கா வீரமணி ஆதிபத்தன ஜோதி எம்மா மகாராணி பொற்பால தோமேனி அவ வீரோ மகாதான விளையாட பெண் படத்தோ தேவ கண்ணே நானு.
ஆதி சிவனுக்கு மலையாள பகவதிடத்தில் வரத்தை தானே பெற்றீர், வரத்தை தானே பெற்றீர், வரம் பெற்ற வல்ல நில சிறையில் தானே அடைத்தீர்.
என்ன
சாமி, மலையாள பத்தி நீங்க வர வாங்கினீங்க சாமி, வர வாங்கின மகிமனாலே மலையாள பத்தி கட்டு போட்டு பாதாச்சல போட்டீங்க சாமியும்.
உண்மை? இவை அனைத்தும் தெரிந்திருக்கின்ற உனக்கு எப்படி தெரியும்?
யாத்தா மலையாள பத்தி சக்கமா சொல்ற சாமியும்.
ஜக்கம்மாவா? அவ யாரு?
அதே சாமியும்.
சக்காத்தியா இல்ல ஓரவத்தி உனக்கு?
வைய கோல் தேவ சாமி.
ஓ குலதேவா.
அதே சாமியும்.
ஆகட்டும் மேலும் கூறு.
சாமி, வெள்ளி சிலம்பு கட்டி வெளியில் விட்ட சேவல், வெளியில் விட்ட சேவல், சேவல் யாரோ திருடி கொண்டான் எவ கூறினார்.
வெள்ளி சிலம்பு கட்டி மேல நீட்ட சேவல் நீண்ட சேவல் தேவதான தெரிந்து கொண்டான் தேவகுருநாதன்.
வெள்ளி சிலம்பி கட்டி வெளியில் விட்ட சேவல், வெளியில் விட்ட சேவல், சேவல் யாரோ திருடி கொண்டார் தேவகுருநாதன்.
வெள்ளி சிலம்பு கட்டி வேல நீண்ட சேவல் வேல நீண்ட சேவல் தேவதான தெரிந்து கொண்டான் தேவகுருநாதன்.
ஆதிசிவனுக்கு ஜோதியாக உதித்தேன், ஜோதியாக உதித்தேன், ஜோதியாக உதித்த அந்த சுந்தரனை தேடி. சாமி, அந்த ஆதிசிவல சாமி, ஆதிசிவனத்தில் ஜோதியா உதிச்சுட்டேன்.
உண்மை
அந்த முருகப்பெருமான் நீங்க தேடுறீங்க சாமி.
உண்மை குறவண்ணே. ஏய் தம்பி,
அதே சாமி.
அண்ணா,
நாம் தேடி கொண்டிருக்கிற முருகனை கோரப் போகிறார்.
உண்மை சர்வ ஜாகிரதையாக இருக்க வேண்டாம்.
இப்பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும்? சொல்லுடி.
சாமியோ, இனிமேலாம் குறி சொல்ல மாட்டேன் சாமி. ஐயத்திட்ட மலை போன ஆளு சாமி. சாமி, சாமியோ, ஐயே, நான் குறி சொல்லும் போது சிம்மராக சிரி சிரி பாயுது சாமியோ.
வாடி, ஏன் குறி சொல்ல முடியாது?
நம்மளுக்கே பயமாக்கு சாமி.
சிம்ம ரக சீரி பாய்தான்.
அதே சாமியோ, நம்மளுக்கே பயமாக்குது, ஆளை விட்டுருங்க சாமி.
குறி உரைக்க வேண்டாம்.
சாமி,
இல்லை என்றால் இவ்விடத்தை விட்டு உயிரோடு செல்ல முடியாது.
சாமி,
போரே முருகன் எங்க இருக்கான் என்பதை.
அகட்ட சாமியோ. சாமி, தினத்தந்தினா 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 தினனா தினத்தந்தினா தினனா தின தினத்தந்தினா தினத்தந்தினா தினனா
தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினனா தின தந்தினா தினனா தினா தினா தந்தினா தின தந்தினா தினனா.
தந்தின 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 தந்தினா. பச்சை குத்தி குறி சொல்லுவோம் ஏலே லங்கடி ஏலோ, ஏலே லங்கடி ஏலோ, பரம்பரையா குரத்தி நாங்க ஏலே லங்கடி ஏலோ.
பச்சை குத்தி குறி சொல்லுறோம் ஏழே லங்கடி ஏலோ ஏழே லங்கடி ஏலோ பரம்பரையா குரத்தி நாங்க ஏழே லங்கடி ஏலோ.
பச்சை குத்தி குறி சொல்லுவோம் ஏலே லங்கடி ஏலோ, ஏலே லங்கடி ஏலோ, பரம்பரையா குரத்தி நாங்க ஏலே லங்கடி ஏலோ.
பச்சை குத்தி குறி சொல்லுறோம் ஏழே லங்கடி ஏலோ ஏழே லங்கடி ஏலோ பரம்பரையா குரத்தி நாங்க ஏழே லங்கடி ஏலோ.
ஆதிசிவனுக்கு இல ஜோதியாக உதித்தேன், ஜோதியாக உதித்தேன், ஜோதியாக உதித்த அந்த சுந்தரனை தேடி.
ஆதிசிவன் நெத்தியில ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த அந்த குமரனை தேடி.
தேவரெல்லாம் சிறை பிடித்த செய்தி சொல்றேன் கேளோ, செய்தி சொல்றேன் கேளோ. அட பாவிகளே, உங்களுக்கு பெண்களாலே அழிவு.
பெண்களால் எங்கள் கழிவு என்று உரைத்தாயே, அப்படின்னா யாரடி நீ?
மலக்கொத்தி சாமியோ, அதே சாமியோ,
மலை குரத்தி. மலை குரத்தியாக இருந்தால் அந்த கண்ணனுக்கு நன்றாக திரைமடி.
சாமி,
மலை குரத்தி உண்மை என்றால் நடந்து வாடி, நடந்து வா.
சாமி.
குறப்பெண்ணே, நன்றாக தெரியுது, நீ குறப்பெண்ணு கிடையாது. நீ நடந்து வரும்போது உன்னுடைய பாதமாகப்பட்டது பூமியிலே படவில்லை, மேல் நோக்கியே தவழ்ந்து செல்கிறது. அப்படி என்றால் எங்களுக்கு குறி சொல்ல வந்தாயா, இல்ல குறி வைக்க வந்தாயா?
சாமியோ சாமியோ, உங்களுக்கு குறி வைக்க வரல சாமியோ, உங்களுக்கு குறி சொல்லதான் சாமி வந்துச்சு சாமியோ.
என்ன?
வயிற்று பயப்பு குறி சொல்ல வந்த சாமி, மற்றபடி நம்மளுக்கு கூட தெரியுது, ஆள விட்டுருங்க சாமியோ.
யார் என்று உண்மையை கூறிவிட்டு போ.
மழை கொட்டா சாமி.
மலை குறத்தி தம்பி, இந்த குறப்பெண் உண்மையை கூறினால் விட்டுவிட கோர மரத்தால் சாட்டுக் கொண்டு வேட்டையாடி கரத்தில் வழங்கிட்டு பாதாள சிறை வேண்டாம்.
அண்ணா அப்படியே
சாமி சாமியோ
எனக்கு குறி சொல்ல வந்தாயா இல்ல குறி வைக்க வந்தாயா?
சாமியோ, உங்களுக்கு குறி வைக்க வர சாமியோ, உங்களுக்கு குறி சொல்லதான் சாமி வந்துச்சு சாமியோ. ஐயத்திட்டு மலைக்கு போன ஆள விட்டுருங்க சாமி. சாமியோ மழை கொட்டுதா சாமி.
உண்மையை கூறடி. மலை குத்தி எடுத்து முயற்சி உரைக்கிற அடி சதிமோசம் விளைத்தாயடி, பதகிய சதிமோசம் விளைத்தாயடி,
சாமியோ சாமி சாமி
சதிமோத்தவளை தாயடி, பதகிய சதிமோத்தவளை தாயடி,
சதிமோசம் பதகிய சதிமோசம் விளைத்தாயடி.
சாமி
அந்த ரூபம் கொண்ட
அந்த தருவம் கொண்ட அற்புத காதகனே
அந்த ரூபம் கொண்ட
சதிமோத்தவளை தாயடி.
சாமி சாமி, பெண் பாவம் பொல்லாதது வேலையை வதைப்பது நியாயமன்றோ சாமி.
என்ன ஓ யாரு இருக்கிறோ
இந்த பெண்ண பாவம் பொல்லாதது, வேதையை வதைப்பது நாயமன்றோ.
சாமியோ சாமி, மலை கொட்டுதா சாமி. பெண் பாவம் பொல்லாதது வேலையை வதைப்பது நியாயமன்றோ.
யாரு
சாமியோ சாமியோ
உண்மையை கூறடி.
ஆதிரமடைந்து
ஆ
அறிவையும் இழந்து
ஓ அறிவாயும் இழந்து
ஆதிரமடைந்து
ஆ
அறிவையும் இழந்து
ஓ
செய்வதுதான் இது முறையோ, இது என்ன நியாயமன்றோ, இது உனதான மடமையன்றோ.
பெண்ண பாவம் பொல்லாதது, வேதையை வதைப்பது நாயமன்றோ.
கடவாயை மறந்து
ஆ
மருந்தினை இழந்து
ஓ
யாரும் கூட
சரித்திரம் இழந்து
கடமையை மறந்து சரித்திரம் இழந்து
ஓ
செய்வதெல்லாம் இது முறையோ, இது என்ன நியாயமன்றோ, இது உணராத மடமையன்றோ.
மாயா
பாவம் கொள்ளாதது பேதையை மதிப்பது நியாயம்.
யாரும் முடியாதா?
இந்த பாவம் பொல்லாதது பேதையை வதைப்பது நியாயமன்றோ.
சாமியோ, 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 மலை கொத்துதான் சாமியோ. ஐயத்துட்டு மலைக்கு போனா ஆளை விட்டுருங்க சாமி.
குருடி மலைக்குரத்தி எப்பொழுது பொய் வார்த்தை உரைத்தாயோ இப்பொழுது உன்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி பாதாளத்தில் நடக்கிறேன்.
மலை கொத்துதான் சாமி. சாமியோ, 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 சாமி.
வாழி.
ஓ, அட, மல, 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 மல.